அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் ஜனாதிபதி தைப்பொங்கல் தினத்தை கொண்டாடுறதுக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்ததை பற்றி பலதரப்பட்ட விமர்சனங்கள் சமூக வலைத்தளத்தில் வந்திருக்கு. அது பாராட்டி வந்ததை பற்றி ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த ஜனாதிபதியின் வருகை, அவர் நடப்பயணம் செய்ததை பற்றி எல்லாம் விமர்சித்து கடுமையாக நக்கல் பண்ணி எல்லாம் மீடியாக்களில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. உண்மையில் அதை என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு தவறான இல்லாட்டி புல கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி ஒன்றும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் முந்தின காலத்தில் மக்களோட ஒன்றித்து இப்படி வாழ்ந்த ஒரு ஜனாதிபதியை நான் காண இல்லை. நான் இப்போ நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை ஜேஆர் வந்த அப்புறம் ஏஆர்லேருந்து இது வரைக்கும் பார்க்குறேன். இப்படி ஒரு ஜனாதிபதியை நான் பார்க்கல. அது வேஷமோ நாடகமோ இல்லை அது பித்தலாட்டமோ மாற்று வேலையோ தெரியலை. கண்ணால் பார்க்குற போது அதிலே எந்த விதமான குறையும் சொல்ல முடியாத மாதிரி தான் அவற்றை அணுகுமுறை இருக்குது. மக்களோட சேர்ந்து உண்மையில் ஒரு பொம்பளை பிள்ளைகளோட போகிற போது இவ்வளோ மரியாதையாகவும் பக்குவமாகவும் அந்த பிள்ளைகளோட அவர் அணுகிறார், கதைக்கிறார், கை கொடுக்குறார், தண்டை பிள்ளைகளை மாதிரி நேசிக்கிறத நான் பார்க்குறேன். ஆனால் முந்தின காலத்துலெல்லாம் எப்படி இருந்தேன்னு பற்றி நான் இதில் சொல்ல வரையில்லை. இப்போ நான் நடக்கிறத பார்க்குறேன். சரி, ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு அரசியல் கட்சி, குறிப்பாக தமிழ் கட்சிகள், பெரும்பாலான தமிழ் கட்சிகள், யாரும் குறிப்பிட்டு சொன்னோம்னு சொன்னால் நாளைக்கு பேட் கமெண்ட் போடுவாங்க, இல்லாட்டிக்கு என்ன செய்து பிரச்சனை கொடுப்பாங்க. நான் பொதுவான தமிழ் கட்சிகளை பார்த்தேன்னு சொன்னால் என்ன நடக்குதுன்னு சொன்னால், எலெக்ஷன் வார நேரம் வருகணும், மக்களுக்கு அதை இதை அஞ்சு பத்தை கொடுத்து மேடையை போட்டு கூட்டம் போட்டு பிரச்சாரத்தை வச்சு வெண்டு போட்டு பாராளுமன்றத்துக்கு போகணும். அப்புறம் அடுத்த எலெக்ஷன் மட்டும் மக்களோட வார சந்தர்ப்பங்கள் குறைவு. அடுத்த எலெக்ஷன் மட்டும் மக்களோட வார சந்தர்ப்பங்கள் குறைவு. ஆனால் நான் என்ன யோசிக்கிறேன்னு சொன்னால், இப்படி ஜனாதிபதி தைப்பொங்கல் தினம் தேசிய தினம் தேசிய விழாவாக செய்து வந்தாலும் அதுக்குள்ளே அவர் மக்களோட மக்களாக ஈடுபட்டு தண்டை இமேஜையும் கூட்டிக்கொள்கிறார். அது பிள்ளைன்னு சொல்ல வரையில நான் என்ன சொல்வேன்னா, தமிழ் கட்சிகளும் தனியாக தேர்தல் வார நேரம் மட்டும் வந்து மேடை போட்டு பேசி வாக்க வேண்டி கொண்டு பாராளுமன்றத்துக்கு போயிட்டு அப்புறம் அடுத்த தேர்தலுக்கு வார மாதிரி இருக்காமல் தமிழ் கட்சிகளும் என்ன செய்யலாம், இப்படி கலாச்சார விழாக்களை நடத்தலாம். கலாச்சார கலைகள், மற்ற விளையாட்டு போட்டிகள், மற்ற சமூகத்தில் இடம்பெறுகிற தீமையான செயல்கள், இப்போ போத வசதிகள் அல்லது வேறு விஷயங்களை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டுறது, மக்களோடு சேர்ந்து பல நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். அனர்த்த காலத்தில் இப்போ டிக்வா புயல் வந்தபோது அனர்த்த காலத்தில் மக்களோட மக்களாக நின்று சேவை செய்யலாம். அதுக்கென்று குறிப்பிட்ட பணத்தை செலவழிக்கலாம். அப்படி செய்கிற போது மக்கள் மத்தியில் அந்த கட்சிக்கு இருக்கிற அபிமானமும் வரவேற்பும் அந்த கட்சியோட மக்கள் காட்டுற ஈடுபாடும் அதிகரித்து கொண்டு போகும். அப்புறம் அப்படியான நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி இப்படி வந்து செய்தும் அது ஈடுபடாது என்று சொன்னால், ஏற்கனவே எங்களோட தமிழ் கட்சி தலைவர்களும் இப்படி செய்திருக்கிறார்கள், இது ஒரு புதுமையும் இல்லைன்னு தான் மக்கள் நினைப்பார்கள். ஆனால் மக்கள் என்ன யோசிக்கிறார்கள், ஏற்கனவே நாங்கள் பார்த்த கட்சிக்காரர்கள் எங்களோட தமிழ் கட்சிக்காரர்கள்லாம் இப்படி செய்யலை, இப்படி ஒரு ஜனாதிபதி எங்களுக்கு கிடைச்சிருக்கிறாருன்னு தோளில் தூக்கி வச்சு கொண்டாடுகிறோம். அது பிழை இல்லை, அது நீங்கள் விட்ட தவறால் தான் அவருக்கு அந்த சந்தர்ப்பம் வாய்ச்சிருக்குது. அப்போ எதிர்காலத்திலேயாவது நீங்கள் தனியாக தேர்தலுக்கு வந்து தேர்தலுக்காக வேண்டி வந்து நின்று பிரச்சாரம் செய்து ஒரு புறம் அடுத்த எலெக்ஷனுக்கு வர மாதிரி இருக்காமல் நீங்கள் என்ன செய்யணும்? தேர்தல் இல்லாத காலத்திலேயும் சாதாரண நாட்களையும் மக்கள் அன்றாட பிரச்சனைகள், மக்கள் மற்ற கலாச்சார விழாக்கள், தைப்பொங்கல் விழா போன்ற, உதாரணமாக தைப்பொங்கல் போன்ற விழாக்களை நடத்தி மக்கள் மத்தியில் அபிமானத்தையும் நட்பெயரையும் சேர்த்துக்கொள்ளுங்க என்று சொல்லி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.